சபாநாயகரை வாயை மூடுமாறு கூறிய பெண் எம்பியால் பாராளுமன்றத்தில் குழப்பம். குடியிருப்புகள் மீது கற்பாறைகள் சரிந்ததால் இடம்பெயர்ந்த மக்கள். ரணில் விக்ரமசிங்க அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்தது உயர் நீதிமன்றம். தென்கொரியாவில் பெய்து வரும் கனமழை, பதினேழு பேர் உயிரிழப்பு. ஃபெராராவுடன் மீண்டும் இணைந்தார் ஜானிக் சின்னர்.
தலதா மாளிகைக்கு முன்பாக உள்ள வீதி ஏன் மூடப்பட்டுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் எழுப்பிய கேள்விகளைத் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் குழப்பம் ஏற்பட்டது. வடபகுதியில் உள்ள பல வீதிகள் திறக்கப்படுவதுடன் காணிகளும் விடுவிக்கப்படுகின்றன. தலதா மாளிகைக்கு முன்பாக உள்ள வீதி இன்று வரை வாகன போக்குவரத்திற்காக திறக்கப்படாமல் உள்ளது என்றும் நாட்டில் தற்போது பரவலாக இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பற்றியும் தனது கருத்துக்களை அவர் கூறிய வேளை சபாநாயகர் கேள்வியை மட்டும் கேட்குமாறு அறிவுறுத்தினார். இந்த விடயங்களை விவரிக்காமல் கேள்விகளை எழுப்ப முடியாது என கருத்து வெளியிட்ட ரோஹிணி கவிரத்ன தொடர்ந்தும் சபாநாயகர் குறுக்கிட்டதால் வாயை மூடிக்கொண்டு தாம் கூறுபவைகளை செவிமடுக்குமாறு தெரிவித்ததை அடுத்து அமைதியின்மை ஏற்பட்டது.
අනේ පොඩ්ඩක් කට වහගෙන අහගෙන ඉන්නකෝ ඔබතුමා.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමිය කාටද කතා කරන්නේ? කාටද කතා කරන්නේ?
මං ප්‍රශ්නේ ඇහුවා.
කාටද කතා කරන්නේ? කාටද කතා කරන්නේ? විනාඩි හතරක් ගන්න අතුරු පස්සේ යන්න. හැදියාවකින් කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමිය.
நானுஓயா உடரதெல்ல மேற்பிரிவு தோட்டத்தில் உள்ள குடியிருப்புகள் மீது கற்பாறைகள் சரிந்து விழுந்ததால் அப்பகுதியில் வசிக்கும் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இடம்பெயர்ந்தவர்கள் தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்புகளின் பின்னால் இருந்த கற்பாறைகள் மண்மேடோடு சரிந்துள்ளமையினால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் குடியிருப்பில் வசித்த மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கமோ மத்திய வங்கியோ எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இன்று மத்திய வங்கியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பில் மத்திய வங்கி கவனம் செலுத்தவில்லை. திறக்கப்பட்டுள்ள சந்தை தொடர்ந்து திறந்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகனங்களுக்கான நிதி வசதிகளை வழங்குவதில் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை புதுப்பித்து மத்திய வங்கி வெளியிட்ட புதிய வழிகாட்டுதல்கள் குறித்தும் ஆளுநர் இதன்போது தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை பதினேழாம் திகதி அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அவசரகால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு இரண்டின் கீழ் பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசரகால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியமை தன்னிச்சையானது, செல்லுபடியாகாதது என உயர் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்களில் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ, நீதியரசர் யசந்த கோதாகொட ஆகியோர் தீர்ப்பை அறிவித்தனர். மூன்று நீதியரசர்களில் ஒருவரான அர்ஜுன ஒபேசேகர தனது தீர்ப்பை வழங்கும் போது பதில் ஜனாதிபதியின் அவசரகால சட்ட பிரகடனம் அடிப்படை மனித உரிமைகளை மீறவில்லை எனவும் அறிவித்துள்ளார். தென்கொரியாவில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் தென்கொரியாவின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தில் சிக்கி இதுவரையில் பதினேழு பேர் உயிரிழந்ததோடு பதிமூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்கொரியாவின் தெற்கு சுங்சோங் மாகாணம் குவாங்ஜூ நகரம் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலர் காணாமல் போயுள்ளதால் அந்த பகுதிகளில் மீட்புப் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் வசிக்கும் பதிமூவாயிரம் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல், பண்பாட்டு அமைப்பான யுனெஸ்கோவின் உறுப்புரிமையில் இருந்து விலகுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு, பிரிவினைவாதத்தை ஊக்குவிப்பது ஆகியவற்றின் காரணமாகவே இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. யுனெஸ்கோவின் தொடர்ச்சியான ஈடுபாடு அமெரிக்காவின் தேசிய நலன்களை பூர்த்தி செய்யவில்லை என்று அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் பேச்சாளர் டாமி புரூஸ் தெரிவித்துள்ளார். மார்ச் மாதத்தில் தடை செய்யப்பட்ட போதைப்பொருள் குளோஸ்டெபோல் சோதனையில் நேர்மறையான விசாரணையை தொடர்ந்து சின்னர் கடந்த ஆண்டு உடல் பயிற்சியாளரான உம்பெர்டோ ஃபெரேராவை விட்டு பிரிந்தார். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் மீண்டும் அவரை நியமித்துள்ளதாக இத்தாலிய உலக நம்பர் ஒன் வீரரான சின்னர் புதன்கிழமை தெரிவித்தார். சின்சினாட்டி ஓபன், யுஎஸ் ஓபன் ஆகிய வரவிருக்கும் போட்டிகளுக்கான தொடர்ச்சியான தயாரிப்புகளின் ஒரு பகுதியாக ஜானிக்கின் நிர்வாக குழுவுடன் இணைந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று சின்னரின் அணியின் அறிக்கை தெரிவித்துள்ளது. ஜானிக்கின் வளர்ச்சியில் உம்பெர்டோ இன்று வரை முக்கிய பங்கு வகித்துள்ளார். மேலும் அவரது வருகை மிக உயர்ந்த மட்டத்தில் தொடர்ச்சி மற்றும் செயல்திறனில் புதுப்பிக்கப்பட்ட கவனத்தை பிரதிபலிக்கிறது.